தஞ்சை கீழ்பெண்மணிக்கு பிறகு தமிழகத்தில் நடந்த கொடூரமான சாதிய வன்கொடுமை மேலவளவு உயரம் இந்த நாளில் மேலவளவு முருகேசு உள்ளிட்ட தோழர்களுக்கு சாதிய வன்கொடுமையாக கடுமையாக நெல் நிலையில் உள்ள மேலவளவு கிராமத்தை அரசு சிறப்பு கவனம் செலுத்தி மேம்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை ஒன்றை விடுதலை சுழற்சிகள் கட்சியின் சார்பில் வழங்கியிருக்கிறோம் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட கிராமங்களை ரத்து எடுத்து அந்த கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் அரசு சட்ட வரையறைகள் இடமளிக்கின்றன இன்றும் அந்த கிராமத்திலே சுடுகாட்டு பாதை இல்லை என்பது கவலை இருக்கிறது தொடர்ந்து முறையிட்டு வருகிறோம் இந்த கிராமத்தில் உள்ள எளிய மக்களுக்கு வீட்டு மனைப்பட்டா இல்லை எனவே கிராமத்தை மேம்படுத்துவதற்கு அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்களை அகற்றுக அகற்றுமாறு நீதித்துறை வழங்கியிருக்கிற தீர்ப்பு ஒரு ஜனநாயக படுகொலை அரசியல் கட்சிகள் இதனை அமைதியாக வேடிக்கை பார்ப்பது அதிர்ச்சி அளிக்கிறது அந்த தீர்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் காவல்துறை அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முதலில் விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பங்களை இடிப்பதிலே ஆர்வம் காட்டுகிறார்கள் பல அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்கள் அப்படியே பாதுகாப்பாக இருக்கிற போது விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பங்களை அகற்றுவதிலே அதிகாரிகள் முனைப்பாக செயல்படுவதுமையான கண்டனத்திற்குரியது நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கிறோம் திமுக காங்கிரஸ் போன்ற அரசியல் கட்சிகள் இந்த அரசியல் உரிமைகளை பாதுகாக்க முன்வர வேண்டும் பொது இடங்கள் எவ்வளவோ வர காரணங்களுக்காக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன அவற்றையெல்லாம் அப்புறப்படுத்துவதற்கு நீதித்துறையில் எந்த முனைப்பும் காட்டாத போது யாரோ ஒரு சிலர் தொடுக்கிற வழக்கை வைத்துக் கொண்டு இதுபோன்ற தீர்ப்புகளை அளிப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு போக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கிறது இந்த தீர்ப்பு ஏற்புடையதல்ல புதிய புதிய இயக்கங்கள் அரசியல் கட்சிகள் எதிர்காலத்திலும் தோன்றப்படும் அவர்களெல்லாம் தங்களின் இருப்பை வெளிப்படுத்துவதற்கு வேற என்ன வழிமுறை இருக்கிறது என்ற கேள்வி எடுத்து எனவே இந்த தீர்ப்பை விடுதலை செலுத்துகிற கட்சி ஏற்க மறுக்கிறது அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கு அனைத்து ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைய வேண்டும் என்று கேட்கிறார் இருபத்தி ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மை ஆட்சியை வாழ்த்துதான் நேற்று எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாருன்னா அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாஜக காலம் மட்டும்தான் கூட்டணி ஆட்சி சொல்லிட்டு தான் நீங்க ஒரு திசை அவர் வந்து தனி பெரும்பான்மை அப்படி ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லி இருக்கிறேன் அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி என்ற கருத்தை சொல்லி வருகிறார் இதுவரையில் அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் இந்த கருத்தையுமே சொல்லாமல் மௌனம் காக்கிறார் என்று குறிப்பிட்டிருந்தேன் தற்போது அவர் அதற்கு விடையளித்திருக்கிறார் அவர் சொல்லி இருக்கிற பதில் பாஜகவுக்குத்தான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது கூட்டணி ஆட்சி இங்கு இல்லை அதிமுக அதற்கு உடன்படாது என்ற விடையை பாஜகவினருக்குத்தான் சொல்லியிருக்கிறார் என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது அதே போல அதிமுகவை எந்த பொம்பனாலும் கபலீகரம் செய்ய முடியாது என்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார் கபலீகரம் செய்வதற்கு யார் முயற்சிக்கிறார்கள் என்பதையும் அவர் தெளிவுபடுத்த வேண்டும் அதிமுகவை திமுக தலைமையிலான கட்சிகளின் கபலீகரம் செய்ய முயற்சிக்க வாய்ப்பில்லை அப்படி ஒரு முயற்சி மேற்கொள்ளவும் முடியாது கூட இருக்கிற கட்சிகளால் மட்டும்தான் விழுங்கி செலுத்திற முயற்சியை மேற்கொள்ள முடியும் ஆகவே அந்த கருத்தும் பாஜகவுக்கு எதிராக அவர் சொல்லியிருக்கிறார் என்பதால் உணர்ந்து கொள்ள முடியும் எனவே பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலே ஒரு இணைப்பு இருக்கிறதை தவிர பிணைப்பு இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும்

உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது அவருடைய உடன் பிறந்த தம்பி தன்னையும் அழைத்துச் சென்று விசாரித்தார்கள் தாக்கினார்கள் காவல்துறையினரின் தாக்குதலால் தான் எனது அண்ணன் உயிரிழக்க நேர்ந்திருக்கிறது என்பது என்று கூறியிருக்கிறார் அந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது து அதே வேளையில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் விசாரணை உயிரிழப்பு நேர்வதை காவல்துறையினருக்கு உரிய வழிகாட்டுதல்களை தர வேண்டும் எந்த காரணத்தை முன்னிட்டும் கஸ்டோடியல் நிகழக்கூடாது அதை அடுத்தடுத்து சம்பவங்கள் நிகழ்கிற போது நாம் சுட்டிக்காட்டி வருகிறோம் ஆனால் தொடர்கதையாக நீடிக்கிறது கவலை சார் திருமாவளவனுக்கு தெரியுது அன்புமணி மீது என்ன பாசம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டிருக்காங்க அவர் அன்புமணி கேட்டிருக்காங்க திடீர்னு எங்கள் மீது என்ன பாசம் அப்படின்னு அப்பா மீது என்ன திருமாவளவனுக்கு என்ன பாசம் அப்படின்னு பாசம் என்பது ஒரு வலிமையான வார்த்தை நாங்கள் குறிப்பிட்டது அந்த அடிப்படையால் அல்ல தந்தை மகனுக்கு இடையிலே ஏற்படுகிற இடைவெளி பெரிதாகிவிடக் கூடாது என்ற அடிப்படையில் வார்த்தை தந்தைக்கு இருக்கிற அனுபவத்தை அல்லது அவருக்கு இருக்கிற ஆளுமையை திரு அன்புமணி அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னேனே தவிர வேறு எந்த நோக்கத்திலும் நான் கேட்கவில்லை அந்த கெரியாவது போவது அந்த கட்சியும் இங்கே போராடுகிற கட்சி என்று நம்புவதால் அவர்களுக்கு இடையிலான இடைவெளி ஏற்பட்டுவிடக் கூடாது அந்த இடைவெளியை பயன்படுத்தி சக்திகள் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார்கள் எச்சரிக்கையாக இருங்கள் யாரோ சொல்லுவதை கேட்பதை விட தந்தை சொல்லுவதை கேளுங்கள் என்று ஒரு பொறுப்பான வார்த்தையாகத்தான் அதை குறிப்பிட்டேன் தவிர வினைப்பான வார்த்தையான <laughs>